வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம சூப்பர் சிங்கர் Juniors ல டாப் 6க்கான போட்டி நடக்குது. இதுல இந்த வாரம் ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட் நடந்தது. நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே ஃப்ரீ ஸ்டைல்ல அவங்களுக்கு பிடிச்ச பாடல்களை பாடி அசத்திருந்தாங்க. இந்த ஷோலேயே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க கப்பீஸ் என்ற Gaana Poovaiyar அம்மாவை பத்திய ஒரு சோகமான பாடலை பாடி அசத்தி சூப்பர் சிங்கர் அரங்கத்துல இருந்த எல்லாரையுமே கண் கலங்க வச்சுட்டாரு.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த வாரம் நம்ம சூப்பர் சிங்கர் Juniors ல Colors round மற்றும் ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட் நடந்தது. இதுல நடந்த ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட்ல நம்ம கப்பீஸ் என்ற Gaana Poovaiyar அம்மாவை பத்தி கர்ப்பத்துல என்னை சுமந்தன்ற ஒரு சோகமான கானா பாடலை எடுத்து பாடி செம்மையா அசத்திருந்தாரு. இந்த பாடலை பாடும்போது அவர் ரொம்பவே கண் கலங்கிட்டாரு. இந்த ஷோவுக்கு guppys அவர்களுடைய அம்மாவும் வந்திருந்தாங்க. அவர் இந்த பாடலை பாடும்போது கப்பீஸுடைய அம்மா மற்றும் சூப்பர் சிங்கர் அரங்கத்துல இருந்த எல்லாருமே ரொம்பவே கண் கலங்கிட்டாங்க. நம்ம guppys அவர்கள் இந்த பாடலை பாடி முடிச்சோடனே அவங்களுடைய அம்மாவை மேடைக்கு அழைச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட உங்க பையன் உங்களை நினைச்சு உங்களுக்காகவே இந்த பாடலை பாடியிருக்காரு, மேலும் இப்போ உங்க பையன் ரொம்பவே பாப்புலரா இருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க ரொம்பவே கண் கலங்கிட்டு, எனக்கு இப்படி ஒரு பையன் கிடைச்சிருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம், இப்ப என் பையனை எல்லாருமே ரொம்பவே பாராட்டுறதும் அவனுக்கு சப்போர்ட் பண்றதையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு வாழ்க்கையில இதை தவிர வேற என்ன வேணும், நாங்கெல்லாம் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ஆங்கர் பிரியங்கா அவர்கள் guppys கிட்ட, நீ உங்க அம்மாவுக்கு என்ன செய்யணும் இல்ல என்ன தரணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு guppys அவர்கள், நான் நல்லா சம்பாரிச்சதுமே என் அம்மாவுக்கு ஒரு நல்ல சேலை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லும் போது சூப்பர் சிங்கர் அரங்கத்துல இருந்த எல்லாருமே கண் கலங்கி உருக வச்சிருச்சு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம guppys அவர்களுடைய பாடலை பத்தி ஜட்ஜஸ் பேசும்போது முதல்ல பேசின நம்ம Shankar mahadevan அவர்கள், மியூசிக்ல டெக்னிக்கலா பார்த்தா இதுல நிறைய வித்தியாசமா இருந்தது, இருந்தாலும் நீ பாடினது எல்லாருடைய மனசுலயும் போய் ஏதோ ஒண்ணு பண்ண ஆரம்பிச்சது, அந்த வழி அப்படியே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுதான் பவர் ஆஃப் the music அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு பேசிய Chithra அவர்கள், நீ பாடும்போது எல்லார் மனசுலயும் ஏதோ செய்யற மாதிரி இருந்தது, நீ அந்த அளவுக்கு எமோஷனலா ரொம்பவே கனெக்ட் ஆகி பாடியிருந்த, அது ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் ஷோலேயே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க guppys கானா பூவையரை பத்தியும் இந்த வாரம் அவர் அம்மாவை பத்தி பாடின சோகமான கர்ப்பத்தில் என்னை சுமந்தன்ற பாடலும் அந்த பெர்ஃபார்மன்ஸும் எப்படி இருந்ததுன்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.